ஹாய் மக்களே, welcome Kalai SK writer. நான் வாசிக்கிறதுலையோ இல்லை வேறு ஏதாவது வீடியோவில் குறைகள் இருந்தாலோ நீங்கள் தாராளமாக கமெண்டின் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். சரி வாங்க, நாம கதைக்குள்ள போயிடலாம். ஒரு வருடத்திற்கு பிறகு ஈரோடு வெயிலுக்கு பேர் போன அந்த கொளுத்தும் ஊரின் பஸ் ஸ்டாண்டில் ஒரு கால் வைக்கிறாள் காயத்ரி. அவள் முகம் ஒரு போராளியின் முகம் போல இருந்தது. அவளோடு அவளது மகன் கையில் ஒட்டி கொண்டு நிற்கிறான். பஸ்ஸில் இருந்து இறங்கியவள் தான் வளர்ந்த அந்த ஊரை நாலா பக்கமும் திரும்பி பார்க்கிறாள். தாயை விட்டு பிரிந்த மகளைப் போல் தன் சொந்த ஊரை விட்டு பிரிந்தவள் மீண்டும் தன் தாயிடமே வந்து சேர்ந்தது போல் உணர்ந்தவாறு பெருமிதத்தோடு பார்க்கிறாள். அவளை பார்த்த நாலு பேரும் நாலு விதமாக பேச, ஆனால் அனைத்தும் அவளுக்கு பழக்கப்பட்ட பேச்சுதான். ஆனால் இவர்களுக்கு பழக்கப்படாதவளாக மாறி வந்திருக்கும் அவளை இவர்கள் போக போக பழகிப்பார்கள். அவள் மாநிறமான தோள், சூரிய வெளிச்சம் படும்போதெல்லாம் ஒரு மின்னல் போல ஒளிரும் தேகம். ஒரு காலத்தில் துருதுருவென்று பேசிக்கொண்டு இருந்தவள், சிரிப்பால் சுவர்களையே உயிர்ப்பிக்கும் அந்த பெண் இப்போது மாறி போயிருந்தாள். அவளின் கண்கள் கூர்மையான கத்தி போல. அவள் பார்க்கும் பார்வை சாதாரண பார்வை அல்ல. பார்த்தவுடன் எதிரே இருப்பவரின் நெஞ்சை துளைக்கும் தீப்பொறி போல எரியும் பார்வை. அவளின் முக அமைப்பு அப்படி இருக்கும். நெற்றியில் எழுந்த உறுதி, கூர்மையான மூக்கு, அசர வைக்கும் உதடு வளைவுகள். அவளிடம் பேச பழக யாருக்கும் இடம் கொடுக்காத அமைதியான அவளின் மௌனம். அவள் நடப்பது கூட ஒரு அரச குடும்பத்தின் மரியாதை போல. முன்பு இருந்த விளையாட்டுத்தனம், சுட்டிகள் அனைத்தையும் அவள் ஏனோ பூட்டி வைத்தாள். இப்போ யாரும் அவளை நெருங்க இயலாது. அவள் குரல் குறைந்த அளவில் மட்டுமே ஒலிக்கும். ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் கூர்மையான கத்தியின் வெட்டு போல. விதி அவளை மாற்றிவிட்டதா? இல்லை இல்லை, அவனால் அவள் அனுபவித்த வலிகள் அவளை செதுக்கிவிட்டது. போல்டான, கம்பீரமான, யாரிடமும் சிரிக்காத ஒரு உருவமாக செதுக்கிவிட்டது. அவளின் காதல் அவளை தத்ரூபமாக செதுக்கிவிட்டது. ஆம், அவளை அவளின் காதல்தான் செதுக்கியது.
யார் சொல்லி இருந்தாலும் அவள் இந்த அளவுக்கு மாறியிருக்க மாட்டாள். எதிரில் இருப்பவனை எதிர்த்து பேசக்கூட பயந்தவளா இவள்? இவள் காதல் இவளுக்கு அழகான ஒரு பரிசை கொடுத்துள்ளது. அவளின் மகனை காட்டிலும் விலை உயர்ந்தது அந்த பரிசு. பெற்ற மகனை யாரையும் சார்ந்து இருக்காமல் அவளை தூத்தும் வார்த்தைகளால் கொல்லும் இந்த ஊரார் முன் துணிவுடன் காப்பாற்ற அவளுக்கு வந்த இந்த துணிச்சல்தான் அவளின் காதல் அவளுக்கு கொடுத்த பரிசு. ஆயு தன் ஒரு கையில் டிராலி பேக்குடனும் இன்னொரு கையில் சாத்வியை அழைத்து கொண்டு நடக்கும்போது அவளின் டிராலி பேக்கை வேறொரு கை வந்து இடைமறித்தது. அவளை இருவர் கிண்டல் செய்தபடி இருக்க அதில் ஒருவன் ஒருபடி மேலாக சென்று அவளின் முன் வந்து நின்றவன் அவளை கீழே இருந்து மேலாக பார்த்தவன்,
நல்லா ஆளு பார்க்க பல பலன்னு மினுக்கா தாண்டி இருக்க. என்ன விட்டா சோறு தண்ணி இல்லாம நாள் முழுக்க வேணாலும் உன்னை பார்த்துக்கிட்டே அங்க இங்க ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனா என்ன, உள்ளூர்ல நாங்க எல்லாம் இருக்க எங்களை மதிக்காம வெளியூர்ல இருந்து வந்த எவனையோ ஒருத்தனை லவ் பண்ணிட்டு போனியே. <laughs> இப்ப உன்னோட நிலைமைய பாத்தியா? <laughs> அச்சோ பாவம், பார்க்கவே பாவமா தான் இருக்கு. என்ன பண்ண, வசதிக்கு இல்லைனாலும் அசதிக்கு வச்சுக்கலாம் போல இருக்கே
என அவன் காயத்ரியை தவறான பார்வையில் பார்த்து கண்டதையும் பேச, சாத்வி அவர்கள் பேசுவதைக் கண்டு பயந்தவன் தன் அன்னையின் உடையை இறுக்கமாக பிடித்தபடி பின்னால் இருந்து ஒளிந்து கொண்டு பார்க்க, சாத்வியை பார்த்த இன்னொருவன், ஓ இவன் அந்த பையனா என நினைத்தவன் அவனும் காயுவின் முன்னால் வந்து நின்று பேசத் தொடங்கினான்.
என்னடி நடை உடை அத்தனை மாற்றிக்கொண்டு வந்தால் உன்னை நாங்கள் அடையாளம் கண்டுபிடிக்க மாட்டோம் என்று நினைப்போ? சை, வெக்கமா இல்ல உனக்கு? தூ, ஊர் பேர் தெரியாத எவனோ ஒருத்தனுக்கு பிள்ளைய பெத்துக்கிட்டு இங்கிருந்து அவமானம் தாங்க முடியாம சென்ற நீ அப்படியே செத்து இருப்பேன்னு நினைச்சேன். மீண்டும் என்ன துணிச்சல் இருந்தால் இவனை, இந்த பொடியனை, எவனுக்கு அப்பம் பேர் தெரியாம எவனுக்கோ பிறந்த இவனை இங்கு அழைத்துக்கிட்டு வந்திருப்ப. இவனை பார்த்தாலே எனக்கு
என்று அவன் சாத்வியை தொட முயற்சிக்கும் முன்னே அவனின் கன்னம் பலார் என பழுத்தது. ஆம், காயத்ரி அவனின் பேச்சை பொறுத்து கொண்டவளால் தன் பையன் அவனால் பயப்படுவதை பொறுத்து கொள்ள முடியாதவள் அவனை ஓங்கி விட்டாள் ஒரு அறை. அதை பார்த்த இன்னொருவன்,
என்னடி எங்க மேலேயே கை வைக்கிற? அந்த அளவுக்கு உனக்கு துணிச்சல் வந்துருச்சா உன்னை
என்று அவளின் அருகில் இருந்தவன் பொங்க பாரபட்சம் பாராமல் அவனுக்கும் விட்டாள் ஓங்கி ஒரு அறை. தன்னை ஒரு பெண் அடித்தாள் என்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவளை இருவரும் நெருங்க, ஏய் அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை, மைண்ட் it என்று அவள் கத்தவும் அங்கு சுற்றி இருந்தவர்கள் அனைவரும் வரவும் சரியாக இருந்தது. கூட்டம் கூடவே அவர்கள் இருவரும் பின்வாங்கியவர்கள் தன்னை கை உயர்த்தி அவ்வளவுதான் உனக்கு மரியாதை, மைண்ட் it என்று திட்டிய விரலை இன்னும் மடக்காமல் இருக்கும் அந்த விரலையே பார்த்தவர்கள் அவளின் விழிகளில் எரியும் தீயையும் பார்த்தவாறு அமைதியாக நின்று இருந்தனர். கூட்டத்தில் இருந்த அவர்கள் அடி வாங்கிய இந்த இருவரையும் பார்த்தனர். ஆம், இரு மனிதன் கன்னத்திலும் அவளின் கைத்தடம் தீப்பொறி போலப்பட்டு சிவந்து இருந்தது. அங்கு கூடி நின்று இருந்தவர்கள் அந்த அரை சத்தத்தில் மட்டுமல்ல, அவளின் முகபாவனையை கண்டும் ஏனோ உறைந்து போய் நின்றனர். அவளின் பார்வை அப்படி இருந்தது. அவள் வாய் மூடிய போதும் அவளின் பார்வை பேசாததையும் பேசியது. என்னை பற்றியும் என் மகனை பற்றியும் பேச நினைத்தால் உன் நாக்கை வெட்டிடுவேன் என்று சொல்லும் அளவிற்கு அவளின் பார்வை எதிரில் உள்ள அனைவரையும் மிரட்டாமல் மிரட்டியது. ஆனால் அந்த தீப்பொறி பார்வைக்குள் ஒரு ரகசியம் ஒளிந்து இருந்தது. அது யாருக்கும் தெரியவில்லை. காயத்ரி தன்னை சுற்றி கூடி நின்றவர்களின் மீது தன் கவனத்தை செலுத்தாமல் ஒரு ஆட்டோ பிடித்து தன் மகனை ஏற்றிக்கொண்டு அங்கிருந்து சென்றாள். அவள் சென்றதும் அதை பார்த்து கொண்டிருந்த அந்த ஊரார், ஏண்டி அது நம்ம மல்லிகா பொண்ணுதானே?
இல்லக்கா, பார்க்க அப்படிதான் தெரியுறா. ஆனா நம்ம மல்லிகா பொண்ணுக்கு இந்த அளவுக்கு ஏதுக்கா தைரியம்? இல்ல இல்ல, இவ அவ இல்ல.
இல்லடி, அந்த பையன் முகத்தை பாத்தியா? இவனை நான் சின்ன வயசுல பார்த்திருக்கேன்டி. இதே சிவப்பு தான். ஆமா, இவன் அந்த பையன் மாதிரி தான் இருக்கான். அது மட்டும் இல்ல, அவனோட முகஜாட கூட எனக்கு யாரையோ நினைவுபடுத்துதுடி. யாருன்னு தான் இந்த மானங்கட்ட மைண்டுக்கு வந்து தொலைய மாட்டேங்குது. என்னடா இப்படி பொம்பளை பிள்ளைகிட்ட வெக்கமே இல்லாம அடி வாங்கிக்கிட்டு நிக்கிறீங்க? சீ, உங்களை எல்லாம் நம்ம ஊர்க்காரன்னு சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்குடா. யார் அந்த புள்ள? அவகிட்ட எதுக்கு இப்படி அடி வாங்கிட்டு நிக்கிறீங்க?
அவதான் அந்த காயத்ரி. அவளுக்கு எங்க இருந்து இவ்வளவு துணிச்சல் வந்ததுன்னு எனக்கு தெரியல. இன்னொரு முறை அவ என்கிட்ட மாட்டாமலா போவா. அப்ப நான் வச்சுக்கிறேன். அப்ப இருக்குது அவளுக்கு.
ஏய், அது அவ இல்லடா, நான் அவ பக்கத்து வீடுதான். அவளுக்கு இந்த அளவுக்கெல்லாம் துணிச்சல் இல்லடா. எது சொன்னாலும் அழுதுகிட்டே இருப்பா. அவ ஒரு புள்ள பூச்சுடா. அவ இவ அவ இல்ல, அவள மாதிரியே இருக்கிற வேற யாராவது இருக்கும்.
ஆமாண்டா, இவகிட்ட போய் அவதானே நினைச்சு பேசி நல்லா அடி வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ஆளை பார்த்து பேசுறதில்ல. சரி சரி வாங்கக்கா, நாம போவோம், நமக்கு வேலை இருக்குது, இவனுங்க கடக்குறானுங்க என்று பலரும் பலபடி பேசியவாறு அந்த கூட்டத்திலிருந்து கலைந்து சென்றனர். இங்கு காயத்ரி வீட்டிற்கு வந்தவள் தன் தாய் தந்தை யாரையும் சந்திக்க விரும்பாதவள் தன் அறைக்குள் முடங்கினாள். அவளின் அப்பா காயுவை அழைத்து இரண்டு வார்த்தை பேச, நாளைக்கு எனக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குப்பா, இந்த ஊர்ல தான் இனி நான் இருக்க போறேன். எது வந்தாலும் இனி நான் பார்த்துக்கிறேன். ப்ளீஸ்ப்பா, ரொம்ப டயர்டாக இருக்கு, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கவா? நான் உங்களை அப்புறம் வந்து சந்திக்கிறேன் என்று ஒரே மூச்சியில் கூறிவிட்டு அங்கிருந்து சென்றாள். அவளின் அம்மா அவள் கீழே வருவதற்காக அனைத்தையும் விதவிதமாக பார்த்து பார்த்து சமைத்து வைத்து காத்து இருந்தவள் அவள் வர மறுத்ததால் சாத்விக்கு அனைத்தையும் ஊட்டி விட்டவாறு அவனை அவள் கணவரிடம் கொடுத்தவள் காயுவை பார்க்க மேலே சென்றாள். காயு சிஸ்டத்தில் எதையோ நோண்டிக் கொண்டு இருப்பதை பார்த்தவள், காயத்ரி வா சாப்பிடலாம் என மல்லிகா கூற, நீங்க சாப்பிட்டு படுங்க, நான் சாப்பிட டைம் எடுக்கும் என அவள் கூறுவதை பார்த்த மல்லிகா, கேட்கலாமா வேண்டாமா என்று எதையோ நினைத்தவாறு தயங்கி தயங்கி கதவின் அருகில் சென்றவள் கதவையே ஒட்டி கொண்டு நின்றாள். காயு அதை கவனித்தவள், என்னம்மா சொல்லு கேட்கிறேன் என காயு சிஸ்டத்தை தட்டியவாறே கேட்க, இல்லம்மா தமிழ் ஃபோன் பண்ணா, நான் உன்னதான் இங்க வர வேண்டான்னு தானே சொன்னேன், எதுக்காக வந்த? சித்தப்பா சித்தி தங்கச்சி உன்னோட ஃப்ரெண்ட்ஸு என எல்லாரும் ஈரோட்டுக்கு வராதுன்னு சொன்னாலும் கேட்காம வந்தியே, அதுக்கான காரணம் தான் என்னன்னு தெரியல, அதான் என மல்லிகா கூற, அம்மா, இது என்னோட ஊர் தானே? என்னோட அப்பா அம்மா எல்லாமே இங்கு தானே இருக்கீங்க. நீங்க இங்க இருக்கும்போது என்ன மட்டும் வர வேணான்னு சொன்னா எனக்கு புரியல. அதுக்கான காரணத்தை நீங்க முதல்ல கூறுங்க. அது இந்த ஊர்க்காரங்களை பத்தி தான் உனக்கு தெரியும் இல்லம்மா, அதுக்காக தான், உன்னோட நல்லதுக்காக தான் சொல்லறோம். மா கிளம்புங்க ப்ளீஸ் என்று அவள் கூறியும் கிளம்பாமல் நிற்கும் தன் அன்னையை காயு பார்த்தவள், அப்போ விஷயம் இது கிடையாது, உங்க மனசுல இருக்கிற கேள்வி இது அல்ல. சரி, அதையும் இதையும் சொல்லி என்னோட நேரத்தை வீணாக்காம உங்க மனசுல இருக்கிற கேள்விய கேளுங்கம்மா. நீ இதுபோல் பண்ணுவது எனக்கு துளியும் பிடிக்கல காயத்ரி. எதுபோல்? தெரியாதது போல கேட்காத காயத்ரி. உன்னாண்ட பல முறை நான் சொல்லிட்டேன், நீ ராஜனை தவறாக. மா ப்ளீஸ் போதும், நிறுத்துங்கள். எனக்கு நிறைய முறை சந்தேகம் வருதுமா. நீங்கள் உண்மையில் எனக்கு அம்மாவா, இல்லை அந்த ராஜனுக்கா? எந்த அம்மாவாது தன் மகளை பத்தி, தன் மகளின் மனதை பத்தி கொஞ்சமும் யோசிக்காம நித்தமும் அவனின் சிந்தனையிலேயே மூழ்கியிருப்பார்களா? ஆனால் என்னம்மா இருக்கிறார்கள், எப்ப பார்த்தாலும் ராஜன் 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 ராஜன். என்னம்மா இது? மா, என்னை பத்தியும் கொஞ்சம் யோசிங்க. நான் உங்களோட பொண்ணு தானே. நான் என்ன நினைக்கிறேன், என் மனசுல என்ன இருக்கு, நான் எவ்வளவு காயப்பட்டிருக்கேன், எதுவுமே உங்க கண்ணுக்கு தெரியலல. வாவ் சூப்பர்மா, எனக்கு சாப்பாடு எதுவும் வேண்டாம், ப்ளீஸ் தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்புங்க. இல்லனா நான் அப்பாவை கூப்பிட வேண்டியிருக்கும் என காயு கூற மல்லிகாவின் கைகள் ஆட்டோமேட்டிக்காக தன் கணவனை கூப்பிடுவேன் என்று கூறியதும் தன் கன்னத்தை தழுவியது. ஆம், அவனுக்காக பரிந்து பேசப்போய் தன் கணவரிடம் அறையும் வாங்கி கொண்டாள். ராஜனின் பெயரை இப்போது அந்த வீட்டில் அவளால் எடுக்கக்கூட முடியவில்லை. தன் அம்மா அறையை விட்டு வெளியேறியவுடன் ஒரு நிமிடம் தன் அன்னை நின்ற இடத்தையே காயு வெறித்து பார்த்தவளின் கைகளும் கோபத்தில் வேகமாக சிஸ்டத்தில் தாளம் போட்டது. மவுசும் கீபோர்டும் அவளின் விரல்களின் வேகத்தால் நடனமாடியது. அவள் உருவாக்கும் கேம்கள் போலவே அவளின் வாழ்க்கையும் லெவல் மேல் லெவல் சவால்களால் நிரம்பியது. அவளுக்கு கேம்கள் உருவாக்குவது ஒரு பைத்தியக்கார காதல். அதை கொடுத்ததும் அவளின் அவன்தான். அவன் இல்லாத போதும் அவளுக்கு உறுதுணையாக அது நிற்க வேண்டும் என நினைத்தான். அது நிற்கிறது, நின்று கொண்டு இருக்கிறது. யார் அந்த ராஜன்? அவளின் பெயரை கேட்டாலே எதற்காக காயு கண்முன் தெரியாமல் கத்துகிறாள் என்பதை தெரிந்து கொள்ள மறக்காமல் Mudhal mutham 3 இணைந்திருங்கள். இந்த முதல் முத்தம் என்ற அழகான கதையை எழுதியிருக்காங்க ரைட்டர் கலையரசி சம்பத். கதை களத்துல 1 மில்லியன் வாசகர்களையும் தாண்டி அவர்களின் மனதை கொள்ளை கொண்ட இந்த முதல் முத்தம் என்ற கதையை உங்களுக்காக வாசிக்க வந்திருக்காங்க வாய்ஸ் ஆர்டிஸ்ட் கலையரசி சம்பத். இந்த கதையை ஃபுல்லாக பார்க்கணுமா? இப்போவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அப்பதான் இந்த கதையை பற்றி நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேரும்.